Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ஜப்பான் பியூட்டி இதெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆச்சு. தொடர்ந்து ஒரே மாதிரியான கலெக்ஷன்ஸே தான் போட்டுட்டு இருந்தோம். ஸோ அதனால் ஒரு 2 பண்டில் நான் எடுத்திருக்கேன். கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு மாடலாகவே நான் எடுத்திருக்கேன். நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் நான் தம்ப்நெயிலையுமே கூட நான் 1-2 பீசஸ் வந்து நான் ஃப்ரண்ட்லேயே எடுத்து போட்டிருந்தேன். கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். இதுக்கு முன்னாடி இருந்த கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் கலந்து தான் இருக்குது. ஓகேங்களா? ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான், எந்த ஒரு மாற்றமும் கொடுக்கல. மகா மகாதேவில் வந்து என்ன ரேட் நம்ம கொடுத்துட்டு இருந்தோமோ அதே தான் இது. ஸோ ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஒரு 50 பீசஸ் இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டு 275லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதாங்க ரேட்டு. ஒரு 10 இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா 290, 1-2 பீஸ்லாம் எடுக்கிறீங்கன்னா 320 இந்த மாதிரியான ரேட்டில் வரும். பாருங்க, ஒரே கலரில் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. எல்லாமே மகா மகாதேவ் தான். தெரியுதா? இது இந்த ஒரு பீஸ் இருக்குது, இதையும் விட்டுட்டேன், இதையும் பார்த்துக்கோங்க. அதே தான், அதே மாடலில் இது ஒன்று. ஸோ மொத்தம் 4 கலர். அப்புறம் இது red, royal blue, parrot green. பாருங்க, மொத்தம் 4 பீஸ். ஓகேங்களா? ரெட்டோட சேர்த்து மொத்தம் 4. இதில் வந்து ஒவ்வொரு பீஸ் தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி இது மாதிரியான மாடல் வந்துச்சு, ஆனால் இப்படி கலர் வரல. இது வந்துட்டு நல்லா ஒரு எப்படி சொல்றது, கலர் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. ஒரு மாதிரி சேடான கலராக இல்லை. ஏன்னா கடைசி டைம் வந்தது வந்துட்டு ஒரு மாதிரி டல்லான கலராக தான் இருந்துச்சு. பட் இந்த டைம் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் ஆக்சுவலாக 4 கலர் வரும், ஆனால் எனக்கு 3 தான் கைக்கு வந்திருக்கு. இன்னொரு பண்டல் இருக்குது, அதில் வேணால் பார்க்கலாம், மேபி அதில் இருக்கலாம். இது இந்த இருக்கு பாருங்க, இது கொஞ்சம் ஃபேமஸான கலர் தான்.
4 கலர் இருக்குது. சூப்பராக இருக்கு ஆனால் கலர் பார்க்க. இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலர்ஸுமே வரும். பட் அந்த தடவை வந்து அதை நான் ஆர்டர் போடல. இதே மாடலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்றதுக்காக இந்த மாடலில் எடுத்திருக்கேன். ஸோ நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதை நான் செல் பண்ணுறதுக்கு முன்னாடியே நிறைய சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் இந்த மாடல் கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாடலில் இது ஒன்று. அப்புறம் இது பாருங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது எல்லாமே வந்துட்டு அதே கலர் தான், ரெண்டு ரெண்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுன்றதை ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, எதுன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த வீடியோ நான் ரொம்ப பொறுமையாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். டைம் கொஞ்சம் அதிகமாகவே போகும். பட் நீங்கள் பொறுமையை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் மெதுவாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பொறுமையாக புஷ் பண்ணி உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் எடுத்துக்கலாம். 4 கலர். இது ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். இதில் எக்ஸ்ட்ரா ஒரு கலர் இருக்குது. அப்புறம் இதை ஓப்பன் பண்ணலாமா? ஒன்று சேம் கலர் தான். அப்புறம் பாருங்க, அப்படியே கிரே கலரு, பிஸ்தா கிரீன் கலர். இதில் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கு. அப்புறம் பீச் கலரு, பீச் கலர் நல்லா இருக்குல்ல, ஒரு டார்க் கலர்ல நல்ல பேட்டர்ன் இது. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்தடுத்து நீங்கள் பை பண்ணுங்க. ஏன்னா இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நியூ கஸ்டமர்ஸ் தான் வர்றீங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் இருக்கும், இவங்கள்ட்ட எப்படி நம்பி எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் 1 2 எடுத்து பாருங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கரெக்டாக வருதா, கொரியர் எல்லாமே கன்வீனியண்ட்டாக இருக்கா, எதுவும் இஷ்யூஸ் இருக்கா, இல்லை வந்து நம்ம லாரி சர்வீஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கா அப்படின்ற மாதிரி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்தடுத்து பை பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் ஒன்று, இப்போ நம்ம போடுற கலெக்ஷன்ஸை இதுக்கு முன்னாடி வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி வெரிஃபை பண்ணியிருப்பாங்கல்ல, ஓகே உங்ககிட்ட பர்ஃபெக்டாக வருது அப்படின்னு. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்துட்டு உடனே பை பண்ணிடுவாங்க. அது ஒன்று தான். நீங்கள் வந்துட்டு இந்த தடவை செக் பண்ணிவிட்டு அடுத்த தடவை வர்ற கலெக்ஷன்ஸில் தான் எடுக்கிற மாதிரி வரும். அதாவது உங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் வரல அப்படின்னா, இல்லை உங்களுக்கு ஓகே நம்பி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் மார்க் பண்ணி அப்படி பை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை வராத பட்சத்துக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் 4 கலர், 4மே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் வந்து இது வந்து யூனிஃபார்ம் மாடல் தான். இதில் நிறைய வந்திருக்கு. ஸோ அதே தான் இது 3 பீஸு, க்ரீன் ஒன்று, அப்புறம் இந்த கலர், அப்புறம் கிரே கலர் ஒன்று, கிரே கலரில் நிறைய இருக்குது. அப்புறம் சார் இது வந்து லைட் ப்ளூ கலரு, ராமர் ப்ளூ மாதிரி வரும்ல அந்த மாதிரி கிட்டத்தட்ட. ஆனால் இது வந்து லைட்டாக வந்து இந்த ப்ளூ சைடு தான். இது வந்து நல்ல ஒரு கிரே கலரு, இது நல்லா இருக்கும். சரிதா? நான் மொத்தம் 5 கலரு. இதில் எக்ஸ்ட்ராவுமே கூட கலர்ஸ் வரும், பட் வந்துட்டு இப்போ நம்மக்கிட்ட இல்லை. இன்னும் நிறைய பண்டல் இருக்கு. இந்த நூலை உட்கிறது தான் பெரிய பஞ்சாயத்து இருக்கும். இதெல்லாமே நியூ மாடல் தான். ஃபுல்லாக காட்டல பார்த்துக்கோங்க. இதெல்லாமே மோத்திகிரன் பிராண்டில் வரும். ஆக்சுவலாக மகா மகாதேவை விட மோத்திகிரன் வந்து ஒரு 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் வரும். பட் நம்ம வந்துட்டு ஒரே ரேட்டை போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து பை பண்ணியிருப்பீங்க மோத்திகிரனில், நல்லா இருக்கும் கிளாத்து. மகா மகாதேவும் நல்லா இருக்கும். நல்லா இருக்கிறதுனால தான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டும் இருக்கும். ஈஸியாகவும் இருக்குது உங்ககிட்ட பை பண்ணுறதுல இருந்து எல்லாம். இது ஓகேங்களா? 3 கலர். இது ரெண்டுலேயுமே ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது. ஆனால் அந்த க்ரீனில் மட்டும் 2 இருக்குது.
ஓகே, அப்புறம் வந்துட்டு இந்த கிரே கலர் பாருங்கள், இது நல்லா இருக்கும். இதை பாருங்கள், மாடல் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு செட்டு ஃபுல்லாக வந்திருக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்துட்டு மொத்தம் வந்தது வந்துட்டு உங்களுக்கு 280 பீஸ் கிட்ட வந்திருந்தது. அதில் ஒரு 50-60 பீஸ் கிட்ட வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஒரு கஸ்டமர் ரொம்ப அர்ஜென்ட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக எடுத்து வச்சாச்சு. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட 1-2 சாரி வாங்குறது மாதிரிலாம் கிடையாது. அதிகமாக வந்துட்டு ஹோல்சேலாக தான் பை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நல்ல நல்ல கலர்ஸும் கிடைக்கும், ரேட்டும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான ரேட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்மக்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் 275 ரூபாய்க்கு நம்ம தர்றோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு 330, 340, 350 வரைக்குமே கூட நீங்கள் விற்றுக்கலாம். ஏன்னாப்பா எங்கள் ஊர்லாம் 300 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் மீனாட்சியை போய் 300 ரூபாய் கேட்க முடியுமா? அது மாதிரி தான் ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து ரேட்டு மாறும். பிராண்டுக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய யூனிஃபார்மாகவே இருக்குது, வேணுன்றதை எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். நம்ம லோக்கலில் உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது ரொம்ப பிடிச்சி போய் எடுத்துருந்தாங்க. ஓ, இது ஆல்ரெடி காமிச்சிருந்தோம். சரி ஓகே, வேணுன்றதை எடுத்துக்கோங்க. இன்னும் 5 பண்டல் இருக்குது. டைம் ரொம்ப போக தான் செய்யும், முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். இந்த மாடல்லாம் இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரியான கலரில் வரல. ஆஹா, பிரிஞ்சிருச்சு. சரி ஓகே, அப்படி பார்த்துக்கோங்க. கலர்லாம் பாருங்களேன், நல்லா இருக்கும் கலர். அப்படியே ரெண்டு ரெண்டாக காட்டுறேன். இந்த கலர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, எடிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட்னு ஒன்று இருக்கும். அதை நம்ம கம்மி பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் அந்த கலர் மாறும். அதே மாதிரியே வந்து ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க, ஒரு டல்லான கலரில், ஆனால் பார்க்க நல்லா இருக்கு. இருங்க, ப்ரௌன் கலரில் நல்லா இருக்குல்ல. அதுலேயே வந்து ஒரு பிங்க் கலரு.
இது ஆக்சுவலாக நல்ல மாடல் இது. இதில் 3 கலர் இருக்குது. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். அப்படி ஓப்பன், இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறா இருந்தால் டைம் பத்தாது. கிட்டத்தட்ட ஒரு 250-300 கலர் கிட்ட இருக்குது. எவ்வளோ ஓப்பன் பண்ணி காட்ட முடியும் நீங்களே சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல கலர்? 4 கலர். ஓகே, இதுக்கு மேலே பொறுமையாக போனால் உங்களுக்கு பொறுமை இருக்காது. அதனால் நான் குயிக்காகவே போடுறேன். ஸோ உங்களுக்கு வேணுன்றதா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணிக்கோங்க. இதில் 4 கலர். இது நல்லா இருக்கும். இது ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாடல் எடுத்து. ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்திருந்தேன், அப்போ சூப்பராக ஓடிச்சு. இப்போ நீங்கள் லைக் பண்ணுறீங்களான்னு தெரில. அந்த ஞாபகம் இருந்ததுனால தான் இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக எடுத்திருந்தேன். ஆனால் லோக்கலில் ஓடிடுச்சு, அதை நம்ம மறக்கவே முடியாது. லோக்கலில் சூப்பராக போயிடுச்சு எல்லாமே. இதை நான் ஆன்லைனுக்காக எடுத்து வச்சுருந்தது, அதனால இப்போ உங்களுக்கு கிடைக்குது. இதெல்லாம் நியூ மாடல் பாருங்க, எல்லாமே மகா மகாதேவ். லேபிள் பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக பின்னாடி இருக்குது, அவ்வளோதான் லேபிள். இது ஒரு யூனிஃபார்ம் மாதிரி. நைட்டை நிறைய கலர் இருக்கு. வாங்க, இந்த ஒரு 3 கலர் இருக்கு. இதில் ஒரு 4 கலர் இருக்கு. இதில் ஒயலட் ஒன்று வரும், வித்துருச்சு.
இதில் டார்க் கலரும் இருக்குது. இது லைட் கலரில் இருக்குல்ல, இதுலேயே டார்க் கலரும் இருக்குது. அது நீங்கள் வீடியோ பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நல்லா இருக்கும். அது ரெண்டு ரெண்டு கலரு. வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே நாக்கு தள்ளிரும் போலையே. 5 கலர், இதில் 3 கலர் இருக்கும். ஓகேவா? 3 கலர். ஓகே, அடுத்து ஒரு செட்டு, இன்னும் 3 செட்டு இருக்கு. பாருங்க, இது ரெண்டுலேயும் ஒவ்வொரு கலர் தான் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நியூ மாடல். பிங்க்ல ரெண்டு ரெண்டு இருக்கு. ஒரு லைட் க்ரீன் மாதிரி. இல்லை, இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு டார்க் கலரில் வரும். அப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு பிரைட்டான கலர்லேயும் வரும். இந்த தடவை வந்து ஒரு டிம்மான கலரில் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கும் பார்க்க. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரியான கலர்ஸாக தான் வந்து நிறைய பேர் விரும்புறது. ஸோ அதனால தான் இதை நான் எடுத்திருக்கேன். ஒன்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்கள் கஸ்டமர்ஸ்மே கூட இந்த மாதிரியான இருக்கிற இந்த மாடல்ஸ், இந்த கலர்லாம் வந்துட்டு அதிகமாக லைக் பண்ணி எடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். இதெல்லாம் பாருங்க, இது கலர் வரும், அப்போ பார்ப்போம். இது பாருங்க, நல்லா இருக்கும் கலர்.
ஓகே, இன்னும் ரெண்டு பண்டல். ஆக்சுவலாக எல்லாம் கவரில் தான் வரும். பட் நம்ம வீடியோவில் காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கவர் எல்லாம் ரிமூவ் பண்ணி இருக்கிற கலர்ஸ் எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வீடியோவை ஷூட் பண்ணுவோம். ஷூட் பண்ணுறதுக்குலாம் ஆள் இல்லை, நான் ஒரு ஆள் தான். ட்ரை பண்ணல, அது பாட்டுக்கு நிற்கும் மொபைல் ஸ்டாண்டில். ஆனால் ஒன்றுங்க, இதை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, மொபைல் சூடாகி சில நேரம் வந்து வீடியோ கட் ஆயிரும். இப்போ அது ரன்னிங்கில் இருக்கா இல்லையான்றதே தெரியல. கட் ஆகிற நேரம்லாம் திரும்ப அசம்பிள் பண்ணி திரும்ப வீடியோ எடுப்பேன். பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேட்டர்ன் வந்திருக்கு, ஆனால் இந்த மாதிரியான கலரில் வந்ததில்லை. இதை பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ப்ளூ, இது வயலட் மாதிரி இருக்குது. இது என்ன பீட்ரூட் கலரு, ராயல் ப்ளூ, கொஞ்சம் க்ரீன் கலந்த மாதிரி, வயலட், பிங்க் போல, கருவேப்பிலை சாரி ரெண்டு, நல்ல ஒரு பெரிய இறகு மாதிரி ஒரு டிசைன். இதில் ரெண்டு தான் இருக்குது. இது நிறைய பேர் வந்து இந்த சாரியை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா லோக்கலில் சக்கை போடு போட்டது இந்த மாடல் தான். ஏன்னா இது ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ வேற மாதிரி இருந்துச்சுங்க. நிறைய பேர் லைக் பண்ணி எடுத்தாங்க. ஆனால் லோக்கலில் பார்த்த மாதிரி நெட்டில் அந்தளவுக்கு மூவ் ஆகலை. ஆனால் லோக்கலில் சக்கை போடு போட்டுச்சு, சூப்பராக எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. எங்கள் ஃபேமிலியிலே கிட்டத்தட்ட இதில் 6 பீஸ் கிட்ட எடுத்திருந்தாங்க ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு. ஏன்னா இது நல்லா இருந்தது, ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். எதுக்குங்க டவுட்டு, சும்மா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா, நல்லா இருக்கும். இந்த கலரை போடாம விட்டோம்யா. ஓகே, ஃபைனல் பண்டல்யா.
எல்லாம் பாருங்கள், நியூ மாடல் சூப்பராக இருக்கும் பார்க்க. தெரியுதா? அழகாக இருக்கும். இதில் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஓகே, ஸோ வேர்த்து ஊற்றுதுப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு போடுறோங்க. ஒரு லைக் பட்டனை மட்டும் அப்படியே தட்டி விடுங்க. இன்னும் 4 பேருக்கு போய் சேரட்டுமே, போடுற எஃபர்ட்டுக்கு கொஞ்சமாவது வீடியோ ரீச் ஆகட்டுமே. இதில் 2 தான் இருக்குது. ஓகே, இந்த மாடல் தான் இது. ஆக்சுவலாக இதில் 2 கலர் இருக்குது. இந்த டிசைனில் ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது. இதில் 1 தான் இருக்குது. இதுலேயும் இதில் 2, 1 2, இதில் 1, இதில் 2. ஓகே, லாஸ்ட்டாக நான் ஒன்று சொன்னேன்ல, ஒரு டிசைனில் வந்துட்டு லைட் கலர் மாதிரியே டார்க் கலர் இருக்குது அப்படின்னு, அது இதுதான். நல்லா இருக்கும் கலர் பார்க்க. ஓகே, லாஸ்ட்டு ஒன்று இதாங்க, அவ்வளோதான். ஃபுல்லாக எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை பற்றின ரேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம தொடர்ந்து இந்த வீடியோஸ் வந்து இதே மாதிரி ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன்ஸ் தான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு முறையும் வந்துட்டு நம்ம டீட்டெயில் சொல்ல வேணாம் அப்படின்றதுக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிக்கிறது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay, thank you. அல்ஹம்துலில்லாஹ்.